Vishnu Puranam Dhruvan கதை. பராசரர் தொடர்ந்து கூறலானார். மைத்ரேய முனிவரே, சுவாயம்புவ மனுவுக்கு பிரியவிரதன், உத்தானபாதன் என்று இரண்டு பிள்ளைகள் இருந்தார்கள். அவர்களிலே உத்தானபாதனுக்கு சுருசி, சுனிதி என்னும் இரண்டு மனைவியர் இருந்தார்கள். அப்பத்னிகளில் சுருசி என்பவள்தான் உத்தானபானுவுக்கு மிகவும் பிரியம் உள்ளவளாக இருந்தாள். அவளுக்கு உத்தமன் என்று வழங்கப்பட்ட மகன் ஒருவன் இருந்தான். அவன் தகப்பனுக்கு மிகவும் பிரிய மகனாக இருந்தான். சுனிதியிடத்தில் அரசனுக்கு அவ்வளவு பிரியமில்லை. அந்த பெண்ணுக்கு துருவன் என்ற மகன் பிறந்தான். அவன் நற்குண நற்செய்கைகளை கொண்டவன். ஒரு நாள் சின்னஞ்சிறுவனாக துருவன் தன் தந்தையான உத்தானபாத மன்னனின் அந்தப்புறத்துக்கு சென்றான். அங்கே தனது தகப்பனது மடியில் தன் சகோதரன் உத்தமன் உட்கார்ந்திருப்பதை பார்த்தான். தானும் அவனைப் போல தன் தகப்பன் மடியில் உட்கார வேண்டும் என்று துருவன் ஆசைப்பட்டு தந்தையின் அருகே சென்றான். அப்பொழுது சுருசி தன் அருகில் இருந்ததால் துருவன் விருப்பத்தை அரசன் ஏற்கவில்லை. இவ்விதமாக தகப்பன் மடியின் மீது உட்கார வந்த சக்களத்தி மகனான துருவனை பார்த்து சுருசி ஏளனமாக சிரித்து, பாலகனே, நீ ஏன் வீண் பிரயத்தனம் செய்கிறாய்? என் வயிற்றில் பிறக்காமல் வேறொருத்தியின் வயிற்றில் பிறந்த நீ இத்தகைய உயர்ந்த சிம்மாசனத்தில் இருக்க நினைப்பதா? விவேகமில்லாத நீ இந்த அரசனின் மகன்தான் என்றாலும் ராஜ்யலட்சுமி நிவாசமான இந்த சிங்காசனத்துக்கு நீ தகுந்தவன் அல்ல. என் மகனே அதற்கு தகுதி உடையவன். வீணாக ஏன் நீ வருந்த வேண்டும்? பாக்கியமில்லாத சுனிதி வயிற்றில் நீ பிறந்ததை நினைக்க வேண்டாமா? இங்கிருந்து போ அப்படின்னு இழிவா சொல்றா. அவள் பேசியதை கேட்ட துருவன் கோபம் கொண்டு மனக்கலக்கமடைந்து சரையல் என்று தன் தாய் வீட்டுக்கு போறான். கோபமாக கண்கள் சிவக்க உதடுகள் துடிக்க வந்த துருவனை அவனுடைய அன்னை சுனிதி தன்னோட மடியில உட்கார வைத்து கொண்டு, மகனே, உன் கோபத்துக்கு காரணம் என்ன? உன்னை யார் சமாதானம் செய்வார்கள்? உன் தந்தையை யாராவது அவமதித்தார்களா அப்படின்னு கேட்கிறா. அதற்கு துருவன் தன் மாற்றாந்தாயான சுருசி கூறியதையெல்லாம் தன் தாய்கிட்ட சொல்றா. அதை கேட்ட சுனிதி, மகனே, சுருசி சொன்னவைகள் யாவும் உண்மைதான். நீ சொற்ப பாக்கியமுடையவன். ஏனென்றால் மிகவும் புண்ணியமுள்ள குழந்தை சத்ருக்களால் இப்படி தூற்றப்படுமா? இத்தனையும் உன்னுடைய பூர்வ ஜென்ம வினையாக நினைத்து மனத்துயரை விட்டுவிடு. உன்னுடைய பூர்வ ஜென்ம நற்பயனை யாராவது அபகரிக்க முடியுமா? செய்யாத கர்ம பலனை கொடுக்கத்தான் யாரால் முடியும்? பாக்கியவான்களுக்கே மகாராஜ யோகமான சிம்மாசனமும் ரதகஜ துரக பாதாதிகள் போன்ற நால்வகை சேனைகளும் சுகபோகங்களும் கிடைக்கும். ருசியானவள் பாக்கியசாலி. புருஷன் தன்னிடத்திலேயே பிரியமாக இருப்பதற்கு பாக்கியம் செய்திருக்கிறாள். நானோ அவருக்கு மனைவி என்ற பெயரை மட்டுமே உடையவளாய் துக்கப்படுகிறேன். உத்தமன் புண்ணியம் செய்தவன், அதனால்தான் அவன் சுருசியின் மகனாக பிறந்தான். சொற்ப பாக்கியமுடைய நீ என் வயிற்றில் பிள்ளையாக பிறந்தாய். மகனே, இதற்கு நாம் என்ன செய்யலாம்? எவனுக்கு எந்த மட்டும் அதிர்ஷ்டமோ அந்த மட்டிலுமே அவன் மகிழ்ந்திருக்க வேண்டும். இதுதான் புத்திமான்களின் செயல். ஆகையால் ஐஸ்வர்யத்தை நினைத்து துக்கப்படாமல் இருப்பாயாக. சுருசி சொன்னவைகளை கேட்டு உன் மனம் பொறுக்காவிட்டால் உனக்கும் அத்தகைய மேன்மை உண்டாவதற்கு சகல முயற்சிகளையும் புண்ணியத்தையும் செய்ய எத்தனம் செய். தர்மாத்மாவாய் நல்ல நடத்தை உடையவனாய் சர்வபூத தயாபரனாகவும் சர்வ ஜன மித்திரனாகவும் இருந்து கொண்டு நல்லவற்றை செய்து வந்தால் தண்ணீர் பள்ளத்தை நாடி செல்வது போல் சம்பத்துகளும் குணவானனான மனிதனிடத்தில் தானாகவே வந்து சேர்கின்றன அப்படின்னு சொல்றா. அதை கேட்ட துருவன், தாயே, நீ சொன்ன வார்த்தைகள் சுருசி சொன்ன கொடிய நஞ்சினால் பிளந்த என் இதயத்தில் பதியவில்லை. ஐஸ்வர்ய கர்வத்தால் அவளால் நிராகரிக்கப்பட்ட நான் மிகவும் உத்தமனான உயர்ந்த பதவியை அடைவதற்கு எத்தனம் செய்கிறேன் பார். புண்ணியசாலி என்ற சுருசியின் கர்ப்பத்தில் பிறவாமல் உன்னுடைய இரத்தத்திலே நான் பிறந்தவன் ஆனாலும் என்னுடைய திராணியை பார். என் அண்ணன் உத்தமனே என் தந்தையின் ராஜ்யத்தை அனுபவிக்கட்டும். நான் என்னுடைய சுய சக்தியினாலேயே அதைவிட உயர்ந்த பதவியை அடைவேன். ஒருவன் கொடுத்ததை பெற்று மகிழாமல் நானே முயன்று என் தகப்பனுக்கும் துர்லாபமான மிகவும் உயர்ந்த பதவியை எனது தவத்தினால் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தாயாரின் அனுமதியை பெற்று அங்கிருந்து அதிவிரைவாக புறப்பட்டு பட்டினத்தை கடந்து அருகாமையில் இருந்த ஒரு காட்டுக்கு போறா. அங்கே கருப்புமான் தோள்களை தரித்து குசப்புல்லை ஆசனமாக கொண்டு 7 முனிவர்களான சப்தரிசிகள் அமர்ந்திருந்தார்கள். அவர்களை கண்ட துருவன் வணங்கி, முனிவர்களே, நான் மன்னன் உத்தானபாதனுக்கு சுனிதி வயிற்றில் பிறந்த மகன் துருவன் என்பது என் பெயர். நான் மிகவும் மனக்கிலேசத்துடன் தங்களது திவ்ய சன்னதிக்கு வந்தேன் அப்படின்னு சொல்றான். ராஜகுமாரனே, நீயோ 4-5 வயது உள்ளவனாகவே இருக்கிறாய். இவ்வளவு சிறியவனான உனக்கும் மனலேகிசம் உண்டாக காரணம் என்ன? உன் தந்தை வாழ்ந்து கொண்டிருப்பதால் உனக்கு உன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற பாரம் இல்லையே. உன் ஆசைக்கு உரிய பொருள் அகப்படவில்லையே என்று மன்னன் மகனான நீ வருந்த வேண்டியிராது. உன் சரீரத்தில் எந்த விதமான நோயும் இருப்பதாக உன் தோற்றத்திலேயே தெரியவில்லை. அப்படி இருக்க உன் மன வெறுப்புக்கு காரணம் என்ன அப்படின்னு சப்த ரிஷிகள் கேட்கிறாங்க. என் தாய்க்கு சக்களத்தியாகிய சுருசி சொன்ன வார்த்தைகளால் எனக்கு வெறுப்பு உண்டாயிற்று. அந்த அவமானம் தாங்காமல் இங்கு வந்தேன் அப்படின்னு துருவன் சொல்றான். அதை கேட்டதும் 7 முனிவர்களும் ஒருவருடன் ஒருவர், இந்த சிறுவன் மாற்றாந்தாயின் பேச்சை பொறுக்க மாட்டாமல் இங்கு வந்துட்டான். இவனது ராஜகலையை பார்த்தீர்களா? இவ்வளவு சிறிய பையனுக்கும் அவமானம் பொறுக்க முடியவில்லையே அப்படின்னு பேசிக்கொண்டு துருவனை நோக்கி, ராஜகுமாரனே, நீ மனஸ்தாபம் கொண்டு மனம் நொந்து என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறாய்? உனக்கு எங்களால் ஆக வேண்டிய சகாயம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. துருவன் அவர்களை நோக்கி, முனிவர்களே, அடியேன் ராஜ்யத்தையோ அல்லது மற்ற பொருள்களையோ விரும்புபவன் அல்ல.
ஆனால் பூர்வத்தில் ஒருவனாலையும் அனுபவிக்கப்படாததாய் அபூர்வமானதாய் சகல ஸ்தானங்களுக்கும் உன்னதமாய் இருக்கின்ற ஸ்தானத்தை நான் அடைய விரும்புகிறேன். இந்த மனோரதம் நிறைவேறுவதற்கான உபாயத்தை அடியேனுக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றா. அதற்கு சப்த ரிஷிகள் ஒவ்வொருவராக பின்வருமாறு சொல்றாங்க. அரசகுமாரனே, ஸ்ரீ கோவிந்தனுடைய சரணார விந்தங்களை அடைந்து ஆராதனை செய்யாதவர்களுக்கு சர்வ உத்தமமான பதவி கிடைக்காது. ஆகையால் நீ பக்தியுடன் அச்சுதனை ஆராதிப்பாயாக அப்படின்னு மரிசி முனிவர் சொல்றாரு. ராஜகுமாரனே, லோகேஸ்வரரான ஜனார்த்தனன் யாரை கடாட்சிக்கின்றானோ அவனே அனுஷ்யமான திவ்யஸ்தானத்தை உடையவனாவான். என் வாக்கு சத்திய வாக்கென்று நினைப்பாயாக அப்படின்னு அத்திரி முனிவர் சொல்றாரு. ஆங்கிரசர், சராசரத்மகமான சகல பிரபஞ்சமும் எவனுடைய விரல் நுனியில் இருக்கின்றதோ அந்த கோவிந்தனுடைய சரண கமலங்களை அர்ச்சனை செய்வாயாக, சர்வ உன்னத பதவியை அடைவாய் அப்படின்னு சொல்றாரு. பிறகு புலக முனிவர், எவன் பரபிரம்மமும் பரம பிரம்மாபியமாகவும் சர்வ வியாபகனாகவும் இருக்கின்றானோ அந்த ஸ்ரீஹரியை ஆராதனம் செய்வதில் அத்தியந்தம் துர்லாபமான மோட்சத்தை அடையலாம் என்றால் இதர ஸ்தானங்களை அடைவதற்கு என்ன சந்தேகம் அப்படின்னு கேட்கிறாரு. அப்புறம் கிருதுமா முனிவர், எவன் யக்ஞங்களாலோ ஆராதிக்கப்படும் புருஷனாகவும் யக்ஞை சொரூபியாகவும் யக்ஞங்களுக்கு அதிபதியாகவும் இருக்கும் மகா புருஷனோ அந்த ஜனார்த்தனன் திருவுள்ளம் கொண்டானானால் அடையத்தகாத ஸ்தானமும் உண்டோ அப்படின்னு சொல்றாரு. அதன் பிறகு புலஸ்திய முனிவர், பூர்வத்திலே இந்திரன் ஜெகத்பதியான எவனை ஆராதித்து சர்வ உன்னதமான இந்திர பதவியை அடைந்தானோ அப்படிப்பட்ட யாகேஸ்வரரான ஸ்ரீ விஷ்ணுவை ஆராதனை செய்வாயாக அப்படின்னு சொல்றாரு. பிறகு வசிஷ்ட முனிவர், குழந்தாய், ஸ்ரீ விஷ்ணு பகவானை ஆராதனை செய்வாயாகில் இதுவரையில் இல்லாத நூதனமான ஸ்தானம் ஒன்றை நீ மனதால் நினைத்தாலும் அதையும் சித்தமாக அடைவாய். அப்படி இருக்க முன்பே படைக்கப்பட்ட மூன்று உலகங்களுக்கும் உட்பட்ட மேலான ஸ்தானத்தை அடைவதற்கு சந்தேகம் என்ன அப்படின்னு சொல்றாரு. அவர்கள் சொன்னதையெல்லாம் கேட்ட துருவன், முனிவர்களே, தாங்கள் ஆராதிக்க வேண்டிய அச்சுதனை அடியேனுக்கு தெரியும்படி அருளி செய்தீர்கள். அப்பெருமான் கிருபை செய்யும்படி ஜபிக்க வேண்டிய மந்திரத்தையும் ஆராதனை செய்யும் முறைகளையும் அடியேனுக்கு அறிவிக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறா. ஓ ராஜபுத்திரனே, ஸ்ரீ விஷ்ணுவிடம் பக்தி செய்ய விரும்பும் மனிதன் முதலாவதாக விஷய அபிலாசைகளை வர்ஜித்து மனதை நிர்மூலமாக்கி கொள்ள வேண்டும். பிறகு அந்த மனதை முகுந்தனுடைய சரணார விந்தங்களிலே தனக்குள்ளே நிச்சலமாக சேர்த்து வேறு நினைவில்லாமல் அந்த திருவடிகளையே பாவித்து கொண்டு தூயவனாய் வியஷ்டி சமஷ்டி ரூபமாய் பிரகிருதியும் புருஷனும் சரீரமாகவும் உள்ள சுத்த ஞானமயமான வாசுதேவனுக்கு தெண்டன் சமர்ப்பிக்கின்றேன் என்ற பொருளுடைய மகா மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். உனது பிதா மகனான சுயாம்புவ மனுவானவர் இந்த மகா மந்திரத்தினாலேயே ஜனார்த்தனனை உபாசித்தார். அதனால் பகவான் திருவுள்ளம் உகந்து அந்த மனுவுக்கு அவர் விரும்பியபடியே திரிலோக துர்லாபமான ஐஸ்வர்யத்தை பிரசாதித்து அருளினார். நீயும் அப்படியே அந்த மகா மந்திரத்தை ஜபித்து ஸ்ரீயப்பதியை ஆராதனை செய்வாயாக அப்படின்னு சொல்றாங்க.